சும்மா சும்மா.
இங்கிட்டு வாங்க.
இல்லை இல்லை இல்லை, சும்மா ஒரு வீடியோக்காக. ஆ ஒன்றும் பண்ணல. அது அங்கிட்டு அங்கிட்டு போ, அது கம்பி இருக்குது. ஆ
இதெல்லாம் என்ன கெடாயில் போட்டிருக்காங்களா கிடப்புல?
கடை கடை வயலில் இங்கே மேய்ச்சிட்டு அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு அவங்க இதுதான் இயற்கை.
ஓ, சாயந்தரம் மேய்ச்சிட்டு வந்து இவங்களுக்கு எங்கே இருக்குது கெடை?
அந்த நம்ம கோயிலுக்கிட்ட போட்டிருக்காங்க இடம் இருப்பிடம். ஒவ்வொரு வயலுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தருக்கும் போடுவாங்க.
அப்போனா
ஆ வயலுக்குள்ளே போட்டு ஒரு காசு ஒருத்தருக்கு போட்டுக்கிட்டு அங்கேயே தங்கிடுவாங்க.
இவங்களா ஒரு நாளைக்கு ஒரு கா காசு.
அந்த நைட்டில் அங்கேயே தான் படுத்துருவாங்க ஆட்டு
ஓ, இதோட புழுக்க தான் இவங்களுக்கு இந்த உரத்துக்காக விட்றீங்க, இப்போ உங்கள் வயலுக்கு போட்ட மாதிரி.
ஆ அவங்களுக்கு போட்ட மாதிரி. ம் நம்ம எப்படி ஆட்டு உரம் சாணி உரத்தை வச்சோம் அதே மாதிரி இருக்கும்.
ஓ ஓ, இவங்க அங்கனே அங்கனே இருந்துட்டு வந்துடுவாங்க. அதை வச்சு அப்படியே விவசாயம் போட்டுருவாங்க அதிலே.
ஆ ஆமாம், ஓகே, அதே தான்.
இது ஒரு நாளைக்கு எவ்வளோ கேட்பாங்க?
அது அது இது இதுக்கெல்லாம் ஒரு ஆயிரம் ரூபா கேட்பாங்க.
ஆயிரரூபா. இங்கனே தீனியெல்லாம் மேய்ச்சலில் விட்டுட்டு கொண்டுட்டு வந்து வயல்களில் கட்டி போட்டுருவாங்க.
ஆறு ஆறு ஆறரை மணி ஆயிரும்.
ஆ, அடைச்சிருவாங்க.
இருட்டாயிரும். இருட்டானா தான் வந்து அடைப்பாங்க.
மறுநாள் காலையில் கிளப்பிடுவோம்.
காலையில் ஒரு ஒம்பது வெயில் வரையில கிளப்பிடுவாங்க. ஒம்பது மணிக்கிட்ட ஒம்பது எட்டு ஒம்பது
ஆஹா, இதுக்கு பேர் என்ன சொல்வீங்க?
ம் பாவமாக இருக்குமா அவங்கள கஷ்டமாக.
கீதாரிகளா?
ஆ
இல்லை, இந்த இந்த இதுக்கு பேர் என்ன சொல்லுங்க? கெடா போடுறதா?
கெ கெடை கெடை போடுறது கெடை கெடை போடுறது.
கெடை போடுறது. ஆ, ஒரு இரநூறு ஆடு இருக்கும் போலயே இது.
ஆ இருக்கான் பாவம். மழை பெஞ்சாலும் அவங்க நனைஞ்சுக்கிட்டு தான் கிடப்பாங்க பாவம்.
வேறு ஊருக்காரவங்க.
வேற ஒரு ராமநாதபுரம்
ஓ, இந்த ஆடு களை ஓட்டுறதெல்லாம் இங்கே கிடையாதுல்ல?
இங்கெல்லாம் அந்த நம்ம ஊரில் அவங்க பயம் இல்லாமல் இருக்கலாம்.
நம்ம ஊரில் இல்லை. ஆ ஆ ஆ.
எல்லாரோட தோட்டத்துலையும் எங்கேயும் எங்கே வேணாலும் போட்டு ஒரு பயம் இல்லாமல் நிம்மதியாக தூங்கலாம்.
ஓ,
ஒவ்வொரு ஊரும் மழைக்கு தாங்காது தண்ணி. ஒரு மழை தண்ணி இன்னைக்கு தண்ணியை பாய்ச்சிட்டு மறுநாள் மழை பெஞ்சு மறுநாள் மழை பெஞ்சுன்னா வெள்ளரி அப்படியே பாழாயிரும்.
நஞ்சை புஞ்சை.
ம் ம் ம்.
என்ன அதே கொள்ளைக்காடுனா கொள்ளைக்காட்டில் எந்த எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி இல்லாமல் இருக்கணும். அந்த தண்ணி இழுக்கக்கூடிய சக்தி கொள்ளைக்காட்டுக்கு இருக்குது, வயலுக்கு இருக்காது இருக்காது.
வயலுக்கு இருக்காது.
இது வந்து நாங்கள் இந்த சித்திரை வைகாசியில் தான் நாங்கள் வெள்ளரி போட முடியும்.
அப்போ நீங்கள் போட முடியும். வெயில் காலத்தில் தான் போட முடியும்.
வெயில் காலத்தில் தான் போட முடியும். மழை காலத்தில் இங்கே போட்டால் செடியே வராது, அழுகி போயிடும்.
அழுகி போயிடுமா?
போட்டு விதையே வராது.
ஓ, விதையே வராது.
அந்த மாதிரி செடி இப்போ என்ன தான் இன்றைக்கி மழை பெஞ்சுன்னா மறுநாள் அழுகி போயிடும். அந்த தண்ணி உடனே வடிக்கணும்.
ஓ, அதனால தான் காய் சீக்கிரம் முத்துறது. வ பக்குவமே அதானோ
ஆ அந்த தண்ணி உடனே வடிக்கணும். வடிக்கிற வடிகால் வ இருக்கணும் இருக்கணும்.
இருக்கணும்.
இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம்.
இப்போ நீங்கள் இதெல்லாம் வந்து முன்னாடி என்ன சொன்னீங்க, நிறையா வெ விளைச்சல் போட்டிருந்தோம்.
ஆ நிறையா விளைச்சல் போட்டு ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வேலை பார்த்த இடம் இந்த வெள்ளரி தோட்டத்தில்.
ம் ம் ம்
இருபது கூட முப்பது கூட இன்னும் கூட கணக்கில் கொண்டு போய் திருச்சி மார்க்கெட்டில் கொடுத்துட்டு வர்றது.
ம் ம்
இப்போல்லாம் ஆள் வரல. வீட்டாள் நம்மளால் முடிஞ்சது படுறது, யாரையும் கெஞ்ச முடியல, கூப்பிட முடியல.
ம்
ஏன்னா அவ்வளவு டைட்டாக போச்சு. வேலைக்கும் ஆள் கிடைக்கிறது பெரிய டிமாண்டாக இருக்குது.
ம்
இருந்தாலும் இந்த போட்ட செஞ்ச விவசாய விவசாயத்தை விட முடியலை.
ம்.
கொஞ்சமாவது போட்டு ச ஒரு தே தேவைப்படுது.
நம்ம வீட்டுக்கும் தேவைப்படுதுல்ல, சாப்பிட்டு பழகிட்டோம் இல்லையா?
இந்த நம்மளாம் இந்த நான் தென்னை தாகமாக இருக்குது, ரெண்டு பறித்து திங்கிறோம்.
ஆ.
ஒரு பசியாக இருக்குது, தாகத்துக்கு கூட நல்லது.
தாகத்துக்கு கூட நல்லது.
சரியான தாகம் இருக்கும் போது நாலு பிஞ்சு தின்னோம்னா தாகமே நின்றோம்.
ஓ! அதனால தான் பே ப பேஸ்ல பேருந்துலலாம் குடுக்குறீங்க, விக்கிறாங்க.
ஆ பேருந்து இல்லாமல். ஆமாம், ஒரு தண்ணி தண்ணி தாகம்.
ஓ! தண்ணிக்கு பதிலா இத குடிச்சிட்டு போ சாப்பிட்டுட்டு போலான்ட்டு.
ஆமாம், அவர் ஒரு பசியோடு இருந்தாலும் கூட நாலு பிஞ்சை போய் ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு டைம் இருக்காது. நாலு பிஞ்சை வாங்கி பஸ்ஸுக்குள்ளே வச்சுக்கிட்டு தின்னுட்டு போயிட்டாருன்னா அவர் கொஞ்சம் ஒரு பசியாக இருக்கும்.
நெறைய தண்ணி அதில இருக்கு.
ஆ எல்லாம் ஆ சத்துக்கள்.
கன்டென்ட் வாட்டர் கன்டென்ட் நெறையா இருக்கு. இப்ப நீங்க திருச்சியில கொண்டு போய் விக்கும்போதெல்லாம் உங்களுக்கு நெறைய லாபம் இருந்துச்சா?
ஆ அதில் நிறையா லாபம் இருந்துச்சுப்பா.
ஓஹோ!
விழுந்துட்டு மறுநாள் காலையில் தான் வருவோம். மறுநாள் வந்து தான் ரெஸ்ட்டு தானே.
இரவு பறிச்சு கொண்டுட்டு போயிருவீங்க. கா காலையில.
இன்றைக்கி போ இன்றைக்கி ஃபுல்லாக பறிப்போம். இன்றைக்கி ஃபுல்லாக எல்லாம் இன்னைய வரைக்கெல்லாம் கட்டி ரெடி பண்ணி ச இது பண்ணிடுவோம்.
ம்.
நைட்டு வேன் வர சொல்லி வேனில் ஏற்றிடுவோம்.
ஒரு பத்து கூடை, இருபது கூடைன்னு.
அதான் இப்போ இருபது கூடைக்கு மேலேயே வரும்.
ஆ.
வேன் கொண்டு வருவோம். அப்போ நாங்கள் ஊர்லேயே ஒரு ஆறு ஏழு பேருக்கு மேலே போட்டோம்.
போட்டீங்க. ஆ.
இப்போ அதெல்லாம் யார் மற்றவங்களாம் விட்டு விட்டுட்டாங்க விட்டுட்டு விட்டுட்டாங்க விட்டுட்டாங்க.
இல்ல. இந்த இந்த பறிக்கிறது சிரமப்பட்டுக்கிட்டு தான் இல்ல போல.
இப்போ நம்ம மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு செய்யலாம்.
ம்.
அடுத்தது அங்கிட்டு கொஞ்சம் போட்டிருக்கு, அடுத்து கொஞ்சம் போட்டிருக்கு.
ஆமா.
இப்போ தான் முத என்ன முளைச்சி வந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
ஓ! ஓ! ஓ!
ரெண்டு நாள் ஆகும்.
இது எத்தன ஆறு மாசத்துக்கு வருங்களா? ஒரு செடி?
ஆறு மாதம்லாம் வராது, மூணு மாதம் வரும்.
ம். பர் செடி வச்சு இல்ல செடி வச்சு நாப்பத்தஞ்சு நாளைக்கு ஈல்டு கிடையாது.
ரெண்டு மாதம் நல்லா வரும்.
அதுலேருந்து கேட்குறேன்.
ஆ நான் அதுலேருந்து அங்கிட்டு ஒரு அறுபது நாள் தரமாக.
ஓ ரெண்டு மாசம். ம், ம்.
அப்புறம் அப்புறமா ஒன்று ரெண்டு.
அறுபது நாள்னா முப்பது தான். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தானே பறிக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், ஒரு நாள் டு ஒரு நாள் தானே, கரெக்ட் தான்.
ஓ!
ம் முப்பது கணக்கு தான்.
முப்பது கணக்கு தான். முப்பது கூட இதில வரும்.
மிஞ்சி போனால் நாற்பத்தஞ்சு நாள் வரலாம், ஒரு நாள் டு ஒரு நாள் கையில்.
ஓ! தொண்ணூறு.
அதை விட தாண்டாது. அப்புறம் செடி குறுகிரும், அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆயிரும், கொஞ்சம் வாடிடும், ஒதுங்கிரும், உக்கிரும்.
ஓகே, ஓகே. குறுகிடும். வாடிடும்.
அந்த குடி ப படராது, துளிர் துளிர் வெடிக்காது, துளிராது.
ஓ! ஓ!
ம் அப்படியே இது பண்ணிடும், உட்காந்துரும்.
சரி, சரி, சரி. அப்புறம் இத என்ன பண்ணுவீங்க?
அப்புறம் உழுதுட்டு நடுவோம் நடுவோம் திரும்ப போட மாட்டோம்.
மாட்டுக்கு தானா? திரும்பவும் போடுவீங்களா? ஆ.
அப்போ மறுக்க தான் இயற்கையான மழை பெய்கிற காலம் சீசன் வந்துடுமே, அப்போ மழை பெய்யல நட்டுருவோம்.
ஆமா.
இப்போ இதை முடிச்சுட்டு மழை பெய்யலும் போது உழுது நட்டுருவோம்,
ஓ! இதே அ நெல்லு போட்டுறலாம்.
நெல் போட்டுருவோம்.
கழனி தான் அது.
ஆ கழனி தான். ஆ இப்போ இந்த இப்போ இதை உழுதுட்டு இதில் வெள்ளரி போடலாம்.
ஓகே, ஓகே, ஓகே. சரி, சரி, சரி.
நடவு நேரத்தில் வெள்ளரி முடிச்சுட்டு ந நடவு நடலாம்.
ஆ. அப்ப எல்லாரும் சொல்லுவாங்க, கழனி நிலத்தில கொல்லைய கொல்லைக்காடு மாரி யூஸ் பண்ண முடியாது.
கொள்ளைக்காடில் கொள்ளைக்காட்டில் மட்டும்தான் நட முடியாது.
ஆ.
ஆ விவசாயம் இதை நெல் பயிர் நடுறதுக்கு சிரமம். அதுக்கு தகுந்த தண்ணி மூ ச சௌகரியம் அவங்களுக்கு இருந்தால் தான் நடுவாங்க.
நிக்கணும். ம்.
இல்லைன்னா கொள்ளைக்காட்டில் நட மாட்டாங்க அதிகம்.
ம், ம்.
இந்த மாதிரி விவசாயம் வெண்டி, கொத்தரை, அவரை, பச்சை மிளகாய் அந்த மாதிரி இயற்கையாக போட்டுருவாங்க.
ம். பச்சை மொளகான்னு சொன்னோனே தான் ஞாபகம் வருது. இந்த உங்க கொல்லைக்கு பக்கத்தில ஒரு பச்சை மொளகான்னு சொன்னீங்கல்ல, அத போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
ஆமாம், ஓகே ஓகே.
ரொம்ப நன்றிங்கய்யா.
ஆ சரிப்பா.
இங்க பாருங்க, வெத்தலை கொடி போட்டிருக்குறாங்க. இந்த வெயிலுக்கெல்லாம் சுருண்டுக்கிட்டு சுருங்கி கிடக்கு. இதெல்லாம் வெத்தலை தான், பழுத்து போய் கிடக்கு. தண்ணி எவ்வளோ தான் போட்டாலும் இந்த வெயிலுக்கு வெத்தலை கூட. மிளகா மிளகா தோட்டம் கொஞ்சம் தூரம் இருக்கிறனால உங்களுக்கு காட்டுறேன். நிறையா காய்ச்சிருக்கு பாருங்க செடியில். ஒரு கொஞ்சம் தான் வச்சுருக்குறாங்க. அங்கிட்டு கொஞ்சம் இங்கே கொஞ்சம் ஒரு இருபது கன்று, அங்கிட்டு ஒரு ஐம்பது அறுபது கன்று வச்சுருக்காங்க. எல்லாம் நல்ல காய்ப்பு, தினம் பறிச்சிருவாங்களாம். ஒரு செடிக்கு எவ்வளோ காய் பாருங்கள். மண் நல்ல மண்ணுங்க. அதே மாதிரி கன்றுகளும் நல்ல செடி, நல்ல கன்று போட்டிருக்காங்க. அங்கிட்டு கத்திரிக்காய் போட்டிருக்காங்க. பெரிய அளவுக்கு தோட்டம் போடலைன்னா கூட இங்கே பாருங்க தக்காளி, தக்காளி அரைக்குது. கிராமத்தில் வாழ்கிற வாழ்க்கையே தனி சுகம்தான். வீட்டுக்கு தேவையானது அங்கங்கே நம்மளே விதைச்சிக்கலாம். இது மணத்தக்காளி, கத்திரிக்காய், நாட்டு தக்காளி, எலுமிச்சங்காய். இன்னும் இவங்க வந்து பூ பூக்கலை. ஐயோ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பழுக்க விட்டுருக்காங்க பாருங்க. அங்கே பாருங்க, பழுப்பு பறிக்காமல் விட்டாங்களா இல்லை வேணும்னு வத்தலுக்கு விட்டுருக்காங்களான்னு தெரில. அங்கே கொஞ்சம் தூரம் போகணும்னு சொன்னாங்க மிளகாய் தோட்டத்துக்கு, இன்னொரு நாள் போகலாம். அதனால சின்னதாக இங்கே எனக்குள்ளே நட்டுருக்கிற ஒரு நாலு கன்றை மட்டும் பார்த்துட்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக அவசியம் அடுத்த வீடியோவில் மிளகா தோட்டம் இந்த வயலுக்கு அடுத்து கொஞ்சம் தூரம் தள்ளி போகணும், அங்கே நம்ம கண்டிப்பாக எடுத்து போடுவோம். நன்றி மக்களே. இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காகவும் இயற்கை விவசாயத்தை ஆதரிக்கிறதுக்காகவும் இது நிறைய பேர் பார்க்குறீங்கிறதுக்காகவும் போடுறேன். அவசியம் இந்த காணொலி காட்சி, அதாவது வீடியோ வந்து பிடிச்சிருக்கிறவங்க அவங்க தேவைப்படுற நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது அழியக்கூடாது, விவசாயம் என்றைக்குமே அழியக்கூடாதுங்கிறதுக்கு நம்ம ஆதரவு தெரிவிப்போம். விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். இனிமேலாவது விவசாயிகள்கிட்ட போய் காய்கறி வாங்கும்போது அவங்க படுற கஷ்டங்களை உணர்ந்து அவங்களுக்கு நம்ம பேரம் பேசாமல் இதோடைய வலியும் உணர்ந்து கண்டிப்பாக விவசாயியை ஆதரித்து காய்கறிகளையும் அவங்க அவங்க விளைவிக்கக்கூடிய பொருட்களையும் வாங்குவோன்னு என கேட்டுட்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி தெரிவித்து உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.